Praise the Lord. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரத்திலே 37வது வசனம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அதிதூதர் கப்ரியேல் சொன்ன வார்த்தைகள் தாய் மரியாளிடம். இன்று இந்த வார்த்தைகளைத்தான் ஆண்டவரின் தூதாக, ஆண்டவரின் வாக்குத்தத்தமாக, ஆண்டவரின் வாக்குறுதியாக உங்கள் இதயங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆண்டவர் தரச் சொல்கிறார். அன்பர்களே, கடவுளால் இயலாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் குடும்ப சூழ்நிலை எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அரசியல் அமைப்பு ஒரு மாதிரி இருக்கலாம். பொருளாதார சூழ்நிலைகள் ஒரு பக்கம் அழுத்தி கொண்டிருக்கலாம். கடன் தொல்லைகள் ஒரு பக்கம் இருக்கலாம். பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள், நோய்கள், உறவுகளில் இருக்கக்கூடிய விரிசல்கள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகளை திரித்து பேசக்கூடிய சூழ்நிலைகள், இப்படி பல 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 அழுத்தங்களும் வேதனைகளும் கண்ணீரும் காயங்களும் நிரம்பி இருக்கலாம். இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இது எப்படி நிகழும், இந்த வாக்குறுதி எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று தாய்மரியாள் கேட்டது போல, உங்கள் வாழ்க்கையின் உள்ளறையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு கடவுளால் முடியுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இந்த ஆண்டுடைய வார்த்தையை உள்ளறையில் நீங்கள் அனுமதிங்க. ஆண்டுடைய தூதரை உள்ளறையில் அனுமதிங்க. ஆண்டவரை உங்கள் இதயத்துக்குள்ள அனுமதிங்க. நீங்கள் நிறைய விஷயங்களை உங்கள் இதயத்துக்கு வச்சுருக்கீங்க, கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சுட்டு உள் ஆழத்தில் ஆண்டவரை வச்சுக்கொள்ளுங்களேன். ஆண்டவரை உள் ஆழத்தில் வைத்துக் கொள்ளும் பொழுது குடும்பத்தின் சூழ்நிலைகள் மாறும். ஆண்டவரை உள் ஆழத்தில் வைக்கும் பொழுது வேதனைகள் மாறும். ஆண்டவரை உள் ஆழத்தில் வைக்கும் பொழுது இதோ அடைக்கப்பட்ட கருவறைகள் திறக்கப்படும். ஆகவே உங்களுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய வாக்குறுதி என்னவென்றால், இந்த ஆண்டு கண்டிப்பாக மலட்டுத்தன்மை உன் குடும்பத்திலிருந்து நீங்கும். இந்த ஆண்டு கண்டிப்பாக உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கும். இந்த ஆண்டு உன் குடும்பத்தில் உள்ள எல்லா தடைகளும் நீங்கும். இந்த ஆண்டு என்பதை விட இந்த செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக என்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள் மாறும் என்று நீங்கள் அறிக்கையிட்டு சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகளை எடுத்து வச்சு, உங்கள் வேதனைகளை எடுத்து வச்சு, உங்கள் அடைக்கப்பட்ட கருவையை உங்கள் வயிற்றில் கையை வச்சுட்டு கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள். உங்கள் உறவுகளில் யாராலெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்கள நினச்சி போது அவங்க பேரை எழுதி வச்சு கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, இவர்கள் சமாதானத்தின் தூதுவர்களாக மாறுவார்கள். உங்களுடைய கடன் தொல்லைகளுக்குரிய அந்த பேப்பர்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதன் மேலே கையை வச்சு கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை சொல்லுங்கள். கடவுளால் இயலாத ஒன்றுமில்லை, எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார். ஆகவே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பாசத்தோடும் ஆண்டவரை உள்ள அனுமதிக்கும் பொழுது அவர் உங்கள் சூழ்நிலைகள் மீது தன்னுடைய பிரசன்னத்தை வைத்து எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்புங்க, அனுமதிங்க, பாசத்தோடு இருங்கள். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். இந்த மாதம் கடவுள் செயல்படுகின்ற மாதம். வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.